வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் சரியா ஒரு தோராயமாக ஒரு கிலோமீட்டர் சொல்லணும்னா ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் வட இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கு. புரியுதுங்களா? ஏன் வட இலங்கைன்னு சொல்றேன்னா இதை போய் தமிழ்நாட்டுக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இலங்கை மீது ஏறி அப்படியே செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பி மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அரபிக்கடல்னு சொல்ல முடியாது, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட கடற்பகுதியை நோக்கி நகரும். ரைட். இதனால மழை பொழிவு கண்டிப்பாக தீவிரமடையும். இலங்கையில் ஏறும் என்பதனால ஏதோ டிட்வா புயல் மூலம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற அச்சம் வேண்டவே வேண்டாம். அது ஒரு புயல், இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, இல்லைன்னா தீவிர தாழ்வு பகுதி. புரியுதுங்களா? அது டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் போய் அதுக்கு மேல ஒரு சைக்ளோனா மாறியது. ஆனால் இது எப்படி இருக்கும்னா ஒரு தாழ்வு பகுதி அல்லது தீவிர தாழ்வு பகுதி, லோ பிரஷர் அல்லது well marked low pressure area, இப்படித்தான் இருக்கும். அப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா நீராவி நிறைய இருந்துச்சு. இப்ப குளிர்காற்று இருக்கிற காரணத்தினால அந்த நிகழ்வு அதே மூல மேலே ஏறினாலும், இலங்கை மீது ஏறினாலும், டிட்வா புயல் நேரத்தில் அதிகமான நீராவி காற்று குவிந்தது. இப்ப அதிகமா குளிர்காற்று குவியுது, நீராவி காற்றும் இருக்கிறது. மழை நிறைய உண்டு. டிட்வா புயல் போல பாதிப்பு இருக்காது. ஆனால் இலங்கைக்கு ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களுக்கும் ஆற்றங்கரையோரம், அதாவது அணைகளிலிருந்து உபரி நீர் அதிக அளவு திறக்கப்படலாம் என்பதனால அணை நீர் திறப்பு அபாயம் உள்ள பகுதிகளில் நீர் திறப்பு பாய்ந்தோடும் பொழுது ஏற்படக்கூடிய ஆபத்து பகுதிகளில் மட்டும் முன்னெச்சரிக்கை இருக்கணும். ஒட்டுமொத்தமாகவே கனமழை உண்டு இலங்கைக்கு. அந்த மழை தான் தமிழ்நாட்டிற்கு நிறைய கொடுக்க போகுது. இலங்கையில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு நிறைய கொடுக்கும். எங்கெங்கெல்லாம் எந்த தேதியில எப்படி கொடுக்க போகுது என்பதை பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மழை உறுதி. இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்து ஒரு காற்று சுழற்சியோட இணைந்து கிழக்கு காற்றை இலங்கையோட கிழக்கு மாகாணங்கள் மற்றும் தெற்கு மாகாணங்கள், தெற்கு உள் மத்திய மாகாணங்கள்லாம், குறிப்பாக திரு கிழக்கு மாகாணங்கள், ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மத்திய மாகாணம், அதாவது கண்டி உள்ளிட்ட பகுதிகள், ஊவா உள்ளிட்ட பகுதிகள், தெற்கு அதுக்கு தெற்கே இருக்கக்கூடிய மாகாணம், அந்த மாகாணங்கள்ல கன மிக கன மழை பொழிவு காத்திருக்கு. நேற்றைக்கே முல்லைத்தீவுல ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, ஐம்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு முல்லைத்தீவுல.
இடையில் ஓய்ந்திருந்தாலும் இன்றைக்கு காலைக்கு மேல் தீவிரமடைந்து இன்றைக்கு மாலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் கொடுக்கும். இந்த நிகழ்வு இலங்கையில் இருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துல, அதாவது இந்த நிகழ்வு கிடையாது, இந்த நிகழ்வு காற்று குவிதல், இந்த நிகழ்வோட காற்று குவிதல், மேக உற்பத்தி, மழை பொழிவெல்லாம் இலங்கையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல மேகம் சூழ்ந்து காணப்படுது. இந்த மேகம் சூழ்ந்து காணப்படுறதுனால மழை ஏதும் இல்லை. எங்காவது ஒரு இடத்துல தூறல் விடலாம்னு சொல்றோம். அது ராமேஸ்வரத்துல இருக்கலாம், கோடியக்கரை முனையில் இருக்கலாம், தூறல் விடலாம். இதனால இன்றைக்கு மழை வாய்ப்பில்லை. இலங்கையில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை கூட நாளை விலகி இருக்கும். நாளைக்கு என்னென்ன காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும் பொழுது காற்று எல்லாம் சுருங்கி நிகழ்வை நோக்கி விலகி சென்றுடும். சுமார் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளும் நிலை கொள்வதற்கு அது விலகி செல்லிடும். பிறகு அங்கிருந்து தீவிரமடைந்து அது இலங்கையை நோக்கி வரும். இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி இரவிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு மழை. எட்டாம் தேதி இரவிலிருந்து ஏழாம் தேதி இலங்கைக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு இருந்தாலும் ஆங்காங்கே லேசா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நிறைய மழை இருக்கும். நாளைக்கு குறைஞ்சி மீண்டும் எட்டாம் தேதி மதியத்தில் இருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இலங்கையில் கொடுக்கக்கூடிய மழை அப்படியே இலங்கைக்கு தீவிரமடைந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை ஒன் எட்டாம் தேதி இரவு தொடக்கம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், எட்டாம் தேதி மாலைக்கு மேலேயே கடுமையான மேகம்லாம் சூழ்ந்துரும். ஆனால் மழை என்று இரு காற்று இணைவு சரியான ரேஷியோல மழையை உண்டு பண்ணக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு தான். ஆனால் மாலையே மேகம் வந்துடும். எட்டாம் தேதி மாலை மதியமே கருமேகம் சூழ்ந்து கடுமையா மிரட்டலாயிடும், டோட்டலாவே க்ளோஸ் ஆயிரும். தமிழ்நாட்டு கடலோர மாவட்டங்கள் எல்லாமே மேகம் சூழ்ந்து காணப்படும். எட்டாம் தேதி மழை இரு காற்று இணைவு ஏற்பட்டு மழை ஏற்படக்கூடிய வெப்ப நீராவி சதவீதம் ரேஷியோ சரியாக கலந்த மேற்பணி மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்கு மேல, ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேல வேதாரண்ய பகுதியில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும். எப்போ? எட்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு மழைப்பொழிவை தொடக்கும். வியாழக்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு ஒட்டு மொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடங்கும். அதிகாலை ஒன்பதாம் தேதி அதிகாலை கன்னியாகுமரி முதல் அதிகாலை இல்லாட்டி காலைக்குள் கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரை மழைப்பொழிவை தொடங்கிடும். ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் மாலையில கன மிக கனமழை பொழிவு. ஒன்பதாம் தேதி மதியத்திற்கு மேல கன மிக கனமழை பொழிவு. அதே நேரத்தில் இலங்கைக்கும் மழைப்பொழிவு கூடியிருக்கும். ஆக ஆறாம் தேதி பெய்துவிட்டு ஏழாம் தேதி விலகி எட்டாம் தேதி தொடங்கி தமிழ்நாட்டிற்கு எட்டாம் தேதி இரவிலிருந்து கொடுக்கக்கூடிய மழை பதிமூன்றாம் தேதி வரை இருக்கும். பதினாலாம் தேதி கூட சில இடங்கள்ல தூறல், குழப்பம், மிரட்டல் எல்லாம் இருக்கும். போகி பண்டிகை அன்னைக்கு கூட. ஆக இதுலேருந்து என்ன இதுன்னா, பொங்கல் பணிகள் இருந்தால் இதை முன்கூட்டியே முடிக்கணும். விவசாயிகள் அறுவடை இருந்தால் முன்கூட்டியே முடிக்கணும். அறுவடை விதைப்பை சற்று நிறுத்தி வச்சிருங்க. அதுவும் குறிப்பா நிலக்கடலை விதைப்புக்கு ஏழு நாள் இடைவெளி வேணும். மழை இல்லாத நாள் வேணும். ஏழு நாள் இடைவெளியெல்லாம் கிடையாது, நெருங்கி விட்டது. அதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே இது மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. வரக்கூடிய எட்டாம் தேதி இரவு தொடங்கி எட்டாம் ஒன்பதாம் தேதி அதிகாலை கடலோரம் தீவிரமடைந்து கடலோரம் தொடங்கி ஒன்பதாம் தேதி காலைக்கு பிறகு மதிய மாலையில நல்ல மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே தொடங்கி மதியத்திற்கு மேல கனமழையாக மாறிவிடும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள். இரவுல அன்றைக்கு ஒன்பதாம் தேதி இரவே அது வலுத்த மழையாக மாறிவிடும் டெல்டா மாவட்டங்களுக்கு. அப்போதான் அந்த நிகழ்வு இலங்கையின் வடக்கு பகுதிக்கு வரும். ஒன்பதாம் தேதி வடக்கு பகுதியை நெருங்கும். பத்தாம் தேதி இலங்கையின் வடக்கு மாகாணங்கள்ல ஏறி காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். இதுல என்னன்னா, ஒரு பெரிய தாழ்வு பகுதி இருந்தால் மழை பெய்யாதுங்க பெருசா இலங்கையில. அது மூலம் புரிஞ்சுக்கங்க. ஒரு குறுகிய ஒரு கண் கொண்ட ஒரு புயல் இருந்தாதான் குறுகிய பரப்பை மட்டும் ஒதுக்கிட்டு சுற்றி மழை பெய்யும். ஆனா இது ஒரு பரந்த ஒரு தாழ்வு பகுதியாக இருந்து குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து இலங்கையில எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மழை பெய்யாது. அதுக்கு வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் மழை பெய்யும். வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் மழை பெய்யும். ஆகையினால இது ஒன்பதாம் தேதி நெருங்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல கொட்டும் மழை, பத்தாம் தேதி தரையேறிவிடும். இலங்கையின் தரை மீது இருக்கும். அப்ப தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கோம். சென்னையிலிருந்து திருவள்ளூரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரளா மற்றும் கேரள எல்லையோரம் எல்லாமே மழை உண்டு. இதுல ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் இந்த அனைத்து மாகாணங்களுக்கு, சாரி அனைத்து மாவட்டங்களுக்குமே. இலங்கையில வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவு உண்டு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள், வடக்கு கிழக்கு. ஏன்னா நிகழ்வு ஏறி அமையும் பொழுது வடக்கையும் கிழக்கையும் தான் காற்று குவிதல் இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கு அதை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு தேவையான ஒன்றுதான். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல நெல் நெற்பயிர்களுக்கு, காய்ந்து கொண்டிருக்கூடிய நெற்பயிர்களுக்கு தேவையான மழைப்பொழிவை தான் இது அமையும். அதனால நல்ல மழைப்பொழிவு இருக்கு. மழை பொழிந்தாலும் பெய்ய பெய்ய வடிய விடணும். நிறைய பெய்தாலும் ஒரே வழியை வடிய விட்டுறக்கூடாது. மீண்டும் பத்தொன்பதாம் தேதி, சரி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதாம் தேதி வாக்கில் அடுத்த நிகழ்வு இருக்கு. அது எந்த அளவுக்கு மழை கொடுக்கும், நீர் தேங்கும் அளவிற்கு கொடுக்குமா, நனைக்கும் மழையான்னு சொல்ல முடியாது. அதனால மழை இருக்கும், ஆனால் சில இடங்கள்ல கனமழை இருக்கும், சில இடங்கள்ல லேசா இருக்கும். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதுல. ஆனால் அந்த மழைப்பொழிவை எதிர்நோக்கி இந்த தண்ணியை திறந்து விடக்கூடாது.
பெய்ய பெய்ய வடிய விடணும். இறுதியில மழை நிற்க போகுதா அப்படின்னு அறிந்து தேக்கிடணும், கட்டிடணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி திட்டத்துல நீங்கள் இருக்கணும். ஆகவே வரக்கூடிய ஒன்பது பத்து பத்து பதினொன்னு கனமழை, பத்து பதினொன்னு அனைத்து மாவட்டங்களுக்கான மழை, பத்து பதினொன்னு பன்னெண்டு, பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணே மழை தான். பதிமூணு தென் மாவட்டங்கள வலுத்த பழுத்த மழை. அப்போ ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு ஐந்து நாள் மழை, ஐந்து நாள் ஒரு மழைக்காலம். புதன்கிழமை வரக்கூடிய புதன்கிழமை பதினாலாம் தேதியும் மழை இருக்கும். எங்க இருக்கும்? தென்கோடி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையில போகி பண்டிகை அன்னைக்கும் மழை இருக்கும். ஆனால் பொங்கலுக்கு இருக்காது. இலங்கையில் பொங்கலுக்கு மழை இருக்கும், லேசா மிதமா இருக்கும் இலங்கையில. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி இரவிலிருந்து பதினான்காம் தேதி அதிகாலை வரைக்கும் மழை இருக்கு. பதிமூணாம் தேதி வரையும் நல்ல மழை இருக்கு. இதுல கன மிக கனமழைனா ஒன்பது மதியத்திலிருந்து பனிரெண்டு மாலை வரைக்கும் மிக கனமழை பொழிவு இருக்கு. பதிமூணாம் தேதியும் தென் மாவட்டங்கள்ல கனமழை இருக்கும். பதினான்காம் தேதி அதிகாலை வரைக்கும் மழை இருக்கும். இதுல அதிக மழை அப்படின்னா அந்த இலங்கையில் ஏறும் பொழுது வடக்கே எங்கே காற்று குவின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அதே போல உள்ளே சிவகங்கை, டெல்டா மாவட்டங்களுக்கு தான் முதல்ல. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் தெற்கு, அரியலூர், இது வரைக்கும் நிறைய மழை இருக்கு. குறி அதுலயும் நம்பர் ஒன், இப்ப அறிவிக்கப்பட்ட இடத்துலயும் நம்பர் ஒன்னா நாகப்பட்டினம். சார் என்ன சார் நாகப்பட்டினம் சொல்லிங்க, அப்படி எங்களுக்கு பெய்யாதா சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அன்னூர்ல இருந்து, திண்டுக்கல்ல இருந்து, ரெட்டியார் சத்திரத்திலிருந்து, ஸ்ரீராம நகர்ல இருந்து, அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், அதே போல ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், இங்கெல்லாம் நீங்க கேட்பீங்க என்ன சார் அங்கேயே சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் உண்டு. நாம அதிக மழை பொழிவு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கணும். ஏன்னா அறுவடை தானியங்கள் தயாரா இருக்கு, அறுவடைக்கு தயாரா இருக்கு, நிலக்கடலை போடுறாங்க. அப்போ வந்து நீர் தேங்கும் இடத்தையும் நாம வலுவாக நீர் தேங்கும் இடத்தை, உறுதியாக நீர் தேங்கும் இடத்தை, உறுதியாக விழுந்து கொடுக்க விழுந்து கொண்டிருக்கூடிய நெல் தானியங்கள் படுத்து கிடக்கக்கூடிய அந்த வயல்ல நீர் தேங்கும் அளவிற்கு இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல என்பதை தெரியப்படுத்த விரும்புறேன். அதற்கேன முன்னேற்பாட்டுடன் நீங்க இருக்கணும். என்ன செய்யணும்? நிறைய ஏற்பாடுகள் இருக்கு. ஒன்று, முதிர்ந்து விட்டால் அறுவடை செய்யலாம். இல்ல படுத்து கிடப்பதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி தூக்கி கயிறு வச்சு கட்டலாம். புரியுதுங்களா? நெண்மணிகளே அப்படியே கட்டலாம். ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம் இல்லையா? ஒருடைய காற்றின் கடந்த சில நாட்களாக வீசிய காற்றின் காரணமாக இன்னைக்கு கூட மதியத்துல காற்று இருக்கும். இன்றைக்கு கூட மழை இருக்காது, ஆனால் காற்று இருக்கும். அந்த காற்று இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா நிகழ்வு கடல் இருக்கிறதுனால வரக்கூடிய மழை கூட காற்றோட தான் இருக்கும். காற்றுனா புயல் காற்று இல்லை, பயப்படாதீங்க. சாதாரண ஒரு காற்றோட மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். காற்றோட தான் மழை இருக்கும். ஏன்னா நிகழ்வு இது. தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி வரைக்கும் தீவிரமடையும். அதாவது வெல் மார்க் லோ பிரஷர் வரைக்கும் தீவிரமடையும். வட இலங்கை ஏறி மீண்டும் இலங்கையோட தெற்கு பகுதிக்கு போய் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதிக்கு போய் குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி விலகி போயிடும். ஆகவே இந்த நிகழ்வு முன்னேறி வருகிற காரணத்தினால நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் உண்டு, மதுரை, கோவை எல்லாமே உண்டு. கோவைக்கெல்லாம் பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி மாலை இரவு பத்து பதினொன்று பன்னெண்டு தான் கொஞ்சம் தாமதம் அடையும். முதல்ல கடலோரம் உள்ளே வருவது கொஞ்சம் தாமதம் அடைந்தாலும் கண்டிப்பாக அந்த ஐந்து நாட்கள்ல ரெண்டு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும். ஆகவே இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோட இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அச்சமோ பீதியோ வேண்டாம். இலங்கை மீது ஏறுகிறது என்றால் அது குறைந்த அழுத்த பகுதியாக ஏறப்போகிறது, ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக. புயல் என்றால் தான் கண் சின்னதாக இருக்கும், நிறைய இடத்துல மழை பெய்யும். இது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் அந்த குறைந்த அழுத்த பகுதி அடைத்து கொண்டு நிற்கும். இருந்தாலும் கிழக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தரும். இன்றைக்கு தொலைவில் இருந்து மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது திரிகோணமலையிலிருந்து உள்ளே கண்டி வரைக்கும் தெற்கே ஹம்பந்தோட்டா வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு இன்றைக்கே காத்திருக்கிறது. நாளை இடைவெளி கொடுத்து எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிரம் என்பதை அறிந்து புரிந்து இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.